வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்றால் பவளம். நுடங்குதல் அப்படின்னா வாடி வதங்கிறது. அதாவது நல்ல வாக்கு, சிறந்த மனம் இவற்றோடு செந்தாமரை மலரில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி அன்னையின் திருப்பார்வையும் கிடைக்கும். அதோடு மேனி நுடங்காது, உடல் நோவும் ஏற்படாது என்பது அதற்கு பொருள். யாருக்கு? துப்பார் திருமேனி, பவளம் போன்ற சிறந்த மேனியை உடையவனும் வலிமையான நீண்ட தும்பிக்கை முகம் கொண்டவனும் ஆகிய விநாயகனின் திருப்பாதங்களில் அழகான நறுமணம் மிக்க மலர்களை இட்டு இடைவிடாது வணங்குவோர் தமக்கு அப்படிங்கிறாங்க ஔவைப்பாட்டு. ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும், சித்தி தரும் தான். அதாவது ஒரு யானையின் கன்றாகிய பிள்ளையார் உலக நாயகியான உமையவளின் அன்பு மகன். கன்றாக இருந்தாலும் போர் செய்யும் வலிமையும் உடையவன். அப்படிப்பட்ட கற்பக விநாயகனை பணிந்து வணங்கினால் நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? நமக்கு வரவே வராது என்று நாம் நினைத்த நல்லறிவு, நல்ல திறமை, அருமையான மகப்பேறு கிடைக்கும். அதோடு மேலான சக்தி, அதாவது உடல் மற்றும் மனோபலமும் கிடைக்கும். இப்படி அனைத்து நன்மைகளையும் அருளும் விநாயகப் பெருமானை வணங்குவோம் என்கிறது இந்த பழமையான பாடல். பிள்ளையாரை பணிவோம், பெருவாழ்வு பெறுவோம். ஓம் விநாயகாய நமக.